உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
கடந்த செப்டம்பர் இருபதாம் தேதி நான் பஞ்சாமிர்தம் குறித்து ஐபிசி தமிழ் யூடியூப் சேனல்ல ஒரு பேட்டி கொடுத்திருந்தேன். அந்த பேட்டி குறித்து நான் அவதூறு பரப்புவதாக பழனி மலை அடிவார காவல் நிலையத்தில் என் மேல வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்காக நான் ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணியிருந்தேன். அது குறித்த ஒரு காணொலி தான் இது. வெறுமனே செவி வழி செய்தியாக நான் கேள்விப்பட்டதை ஊர்ஜிதப்படுத்தாமல், ரொம்ப தீர விசாரிக்காமல் நான் வந்து காணொலியில பேசியிருக்க கூடாது பஞ்சாமிர்தம் குறித்து. அது வந்து அதனால்தான் என் மேல வழக்கு. இனி இந்த மாதிரியான செயல்கள் தொடராது. நான் கூறிய அந்த கருத்தால் யார் மனதாவது காயப்பட்டிருந்தாலோ புண்பட்டிருந்தாலோ அதை அவதூறாக நினைத்திருந்தாலோ நான் என்னுடைய ஆழ்மனதிலிருந்து வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இதுபோல் செய்திகளை தீர விசாரிக்காமல் கருத்தை தெரிவிக்க மாட்டேன் என இந்த காணொலி மூலியமாக கூறிக்கொண்டு என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி.